Hi friends, welcome back to my channel Sathish food traveller. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏழு கிலோ சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். டைரக்ட் dum biryani. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா எப்படி செய்ய போகிறோம்னா, விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். கேஸ் இல்லை, அதனால் டபரெல்லாம் அடுப்பில் ஏற்றிட்டு கட்டெல்லாம் பற்ற வச்சுட்டு நல்லா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டபரா நல்லா சூடாகிட்ட பிறகு நம்ம ஒரு ஒன்றரை லிட்டர் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா கொஞ்சம் சூடான பிறகு நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழு கிராம் வர அளவுக்கு நம்ம இதில் ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணணும். உடனே நம்ம ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ அளவு, ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு கிராம் அளவு, மூணு கிலோ மூணு கிலோ எடுத்திருக்கோம். ஏழு கிலோ பிரியாணிக்கு அதை பொடியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை வந்து நல்லா பொன்னிறமாக வறக்கலாம் பொறுமையாக. அந்த டைமு அது ஃப்ரை ஆகிற டைமில் நம்ம இந்த உப்பு மசாலாலாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மேக்ஸிமம் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கிலோவுக்கு எவ்வளோன்னா ஐம்பது கிராம் கணக்கு பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து சக்தி மிளகாய்த்தூள் எடுத்துருக்கோம், தனி மிளகாய்த்தூள். இது வந்து நம்ம ஒரு கிலோவுக்கு பத்து கிராம் கணக்கு பண்ணி ஏழு கிலோவுக்கு எழுபது கிராம் உப்பு மிளகாத்தூளும் ஒரே ப பாக்ஸில் போட்டு வச்சிட்ருக்கோம். அதை லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம புதினா கொத்தமல்லி வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஒரு ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் நல்லா தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஆட் பண்ணிக்கிறோம். புதினா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கட்டில் ஆஃப் கட் புதினா, ஆஃப் கட் கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா புதினாவும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் உப்பு, மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கோம்ல. இஞ்சி பூண்டு எவ்வளோன்னா இஞ்சி வந்து நூறு கிராம் இஞ்சி ஒரு கிலோவுக்கு. அப்போ ஏழு கிலோவுக்கு ஏழ்நூறு கிராம் இஞ்சும், பூண்டு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம், ஏழு கிலோவுக்கு முந்நூற்றம்பது கிராம் பூண்டும் நம்ம நல்லா ஸ்லைஸ் பண்ணி மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தாலும் அதை ஆட் பண்ணி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா டபரா வந்து அடியில் அடி பிடிக்கும். அந்த மாதிரி டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிற டைமில் டபரா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக விட்டு அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக அடி பிடிக்காமல் இருக்கும், பிரியாணி டேஸ்ட்டும் மாறாமல் நல்லா சூப்பராக வரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு கிலோவுக்கு முந்நூறு கிராம் தக்காளி. அப்போ ஏழு கிலோவுக்கு ரெண்டு நூறு தக்காளி வரும். ரெண்டு கிலோ மேக்ஸிமம் போட்டுக்கங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா அடுத்ததாக பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க.
இந்த மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா விறகெல்லாம் வந்து எல்லா பக்கம் தீ வர மாதிரி நல்லா பரப்பி விடுங்க. அதே மாதிரி ஸ்லோவாக எரியிற மாதிரி பார்த்துங்க. ஸ்லோவாக ஃப்ரை ஆச்சுன்னா டொமேட்டோ எல்லாம் சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பொறுமையாக ஸ்லோவாக வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மசாலாலாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம ஏழு கிலோ சிக்கன் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் கழுவிட்டு நம்ம ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணலாம். நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கிறது வந்து ஏழு kilo chicken direct dum biryani தான். இது வந்து நம்ம எந்த ரைஸில் செய்கிறோன்னு பார்த்தீங்கன்னா புல்லட் ரைஸில் செய்கிறோம். அதனால் இந்த தண்ணி அளவு வந்து சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிலோக்கு ஒன்று எட்நூறு தண்ணி வைக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா சூப்பராக வரும். அது அரிசிக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரென்ஸ் மாறுது. நான் இந்த அரிசிக்கு வந்து ஒன்று எட்நூறு வைக்கணும் புல்லட்டுக்கு. நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக ரைஸ் நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி டைமில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு டபரா மூடி போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். மூடி விட்டுட்டு நல்லா தீயை வந்து வேகமாக எல்லா பக்கம் பரவுற மாதிரி வச்சு விடுங்க. நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃபயர் பண்ணிங்கன்னா மேலே தண்ணி நல்லா கொதி வந்துடும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை நல்லா கழுவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பிரியாணி தண்ணி லெவல் ட்ரை ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த இந்த மாதிரி டைமில் பிரியாணியை தம் போட்டுடலாம். மேலே ஃபுல்லாக நெருப்பை போட்டுட்டு கீழே சுற்றி தள்ளி விட்டுருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் கழித்து தம்மை உடச்சிட்டு இந்த மாதிரி மேலே லைட்டாக நெய் ஆட் பண்ணிக்கங்க. பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக வேறு.